ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளுடைய சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காவிரி ஆத்துல மேய்ந்துட்டு வந்த ஏழு அம்மன் சிலைகள், அவங்க யாரு, அவங்க எங்க இருக்காங்க, எதனால காவிரி ஆத்துல வந்தாங்க அப்படிங்கிறதனுடைய வரலாறுகளை பத்தி இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி கேரளா மாநிலத்துல ஒரு ஆலயத்துல ஏழு அம்மன் சிலைகளை ஒருத்தர் பக்தியோட வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காருங்க. டெய்லியும் அந்த அம்மன்களுக்கு பூஜை செய்யறது இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகியும் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சோகத்தை உண்டாக்கிட்டு இருந்திருக்குதுங்க. அவங்க ரெண்டு பேரும் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால அந்த அம்மன் கிட்ட வந்துட்டு அவங்களுடைய குறைய சொல்லி வேண்டிக்கிறாங்க. அந்த அம்மனும் அவங்களுடைய வேண்டுதலுக்கு மனம் இறங்கி அப்போ அவங்களுக்கு அம்மனுடைய குரல் கேக்குதுங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கங்க. அவங்களும் கொஞ்ச நாள் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த சாப்பிட்ட கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துடுறாங்கங்க. பிறந்த ஆண் குழந்தையும் அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து அந்த கோவில்ல பணிவிடைகள் செய்யறது, பூஜை பண்றது, அர்ச்சனை பண்றது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்கங்க. ஒரு நாள் கோவில்ல அர்த்தசாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பூசாரி என்ன பண்ணிடுறாங்க, கதவை சாத்திட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் அவங்க கேக்குறாங்க, அவங்களுடைய மனைவி, என்ன நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க, பையன் எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதுதான் அவருக்கு தெரியுது, பையன் கோவிலே தூங்கிட்டான், அதை நான் மறந்துட்டு வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவர் வந்துட்டு சொல்றாரு, இப்ப என்ன பண்றது, அர்த்தசாம பூஜை முடிஞ்சிருச்சு, இப்ப போய் நம்ம கதவை திறக்கிறதும் தப்பு அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, என்ன செய்வீங்களோ தெரியாது, எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அவர் யோசிக்கிறாரு, அர்த்தசாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் கதவை திறந்தோம் அப்படின்னா சாமி குத்தம் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைய வந்துட்டு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைய கூப்பிடுறதுக்காக போய் மறுபடியும் கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்துட்டு உள்ள போய் அவங்க பிள்ளைய பார்த்துட்டு இருக்கிறப்போ அவருக்கு வந்துட்டு ஒரு சவுண்ட் வந்துட்டு கேக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்த்தசாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எதனால கதவை திறந்தீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவர் சொல்லிட்டு அழுதுட்டே சொல்றாரு, என்னைய மன்னிச்சிருங்க, என்னுடைய பையனை நான் இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன் தாயே, என் பையனை கூட்டிட்டு போறதுக்காக தான் நான் அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த கதவை வந்துட்டு திறந்தேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அம்மன் சொல்றாங்க, உன் பையன் மேல இருந்த பாசத்தினால நீ இவ்வளோ நாள் பின்பற்றிட்டு இருந்த வரைமுறைகளை மாத்திட்ட இல்லையா, அதனால நான் உனக்கு கொடுத்த பையன் இனிமேல் உனக்கு கிடையாது, நான் கொடுத்த பையனை நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த பையன் அங்க இருந்து மறைஞ்சும் போயிடுறான். அப்போ வந்துட்டு அந்த பூசாரிக்கு அம்மன் மீது சரியான கோபம், என்னுடைய பையனையே நீங்க கூட்டிட்டு போயிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரியான கோபத்துல இருக்காரு. பத்து நாட்களா கோவில்ல பூஜையும் செய்யல, கோவிலினுடைய நடையும் திறக்கலைங்க. பதினோராவது நாள் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஏழு பெட்டியை எடுத்துட்டு அம்மன் மேல கோபத்துல வந்து ஏழு சிலைகளையும் ஏழு பெட்டிகளை வச்சு கேரளா பக்கத்துல இருக்க காவிரி ஆற்றங்கரை ஓரத்துல விட்டுறாருங்க. அப்படி விடும்போது அந்த பெட்டிகள் எல்லாமே ஆற்றுல மிதந்துட்டு போயிட்டு இருந்திருக்குதுங்க. மிதந்துட்டு போய் திருச்சியில இருக்கிற ஸ்ரீரங்கம் பக்கத்துல அந்த பெட்டிகள் எல்லாமே கரை ஒதுங்கி இருக்குதுங்க.
திருச்சியில ஸ்ரீரங்கம் பக்கத்துல உள்ள ஒருத்தருடைய கனவுல அம்மன் போய் சொல்லியிருக்கிறாங்க, நான் இந்த மாதிரி ஒரு ஓரத்துல கரை ஒதுங்கி இருக்கிறேன், என்னை எடுத்து நீங்க வழிபடுங்க, எனக்கு ஒரு ஆலயம் கட்டி நீங்க வழிபடுங்க, உங்களை நான் பாதுகாப்பாக பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னை நீங்க அய்யாளம்மன் அப்படிங்கிற ஒரு பேர்ல வழிபடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியாம அடுத்த நாள் போய் பார்க்கும்போது ஒரு பெட்டியில ஒரு அம்மன் சிலை இருந்திருக்குது. அந்த அம்மன் சிலையை எடுத்து சாதாரணமா ஒரு மாதிரி குடிசை மாதிரி கட்டி அந்த அம்மனை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அம்மன் நாங்க திருச்சியில ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய அய்யாளம்மன் கோவில். ஒருத்தவங்களை மட்டும்தானே சொல்லியிருக்கீங்க, இன்னும் ஆறு பேர் இருக்காங்களே அவங்களாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அவங்க ஆறு பேருக்கும் அடுத்தடுத்த ஊர்கள்ல அடுத்தடுத்த இடங்கள்ல கோவில் கட்டி வழிபட்டுட்டு இருக்காங்கங்க.